இன்றைக்கி வீடியோவில் சவ் சவ் வச்சு வீடே மணக்கிற மாதிரி நல்லா வாசனையான நல்ல டேஸ்டியான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம குழம்பு ப செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, மிளகாய் மூணு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இஞ்சி ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். பூண்டு நாலு பல் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோட தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதனால் எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதோட தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சவு சவு ஒரு காய் எடுத்திருக்கேன். அதை மேல் தோலை சீவிட்டு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சீவிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும்.
இந்த மாதிரி எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் பிடிக்குன்னா பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சவ் சவ் காயை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு டீ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். முன்னையே கொஞ்சம் வெங்காயம் வதங்கில உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஒரு கால் டம்ளர் சேர்த்து காயை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு முக்கால் பதம் காய் நல்லா வேகணும். ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், காய் நசுக்கி காமிக்கிறேன். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் நம்மளுக்கு கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும் வெந்து. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளது சவ் சவ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நீங்களும் இந்த அளவுகளோடவே செஞ்சு பாருங்கள்.
சவ் சவ் காய் வந்து நீர்க்காய் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாக மணமாக இருக்கும். சவ் சவ் காய் சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே அளவுகளோட. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.